பெரியோர்களே, தாய்மார்களே, காவல்துறையின் கட்டுப்பாட்டை மீறி இன்று அண்ணன் KK Selvakumar அவர்களின் ஆணைக்கிணங்க எங்க ஒரு கடகோடி முத்திரையனுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் அங்கு அண்ணன் KKSின் குரல் ஒலிக்கும். வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம், தமிழர் தேசம் கட்சி குரல் அங்கு ஒலிக்கும் என்பதை நிரூபிக்கும் வகையிலே புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவிலே ஒரு அரசு ஊழியர் என்ன வேலை செய்யணுமோ அந்த ஒழுங்கா வேலை செய்ய, இந்த நொற்ற வேலையை ஒழுங்கா நீ நொட்டணும். நீ அரசு வேலைய ஒழுங்கா நொட்டாம எங்க போன நொட்டுறதுக்கு வந்தீங்கன்னா இந்த தேர்தல் காலம் முடிந்தவுடன் அரசு ஊழியர் நீ என்ன லஞ்ச தாராளமா ஆடுகிறாய், நீ அரசு திட்டங்களை எவ்வளவு கொள்ளை அடிக்கிறாய் என்பதை தமிழர் தேசம் கட்சி இனி விடாது. ஆவுடையார் கோவிலும் அறந்தாங்கி சட்டசபை தொகுதியிலும் இனி அரசு ஊழியர்கள் தூங்க முடியாது, தூங்க முடியாது. அனைத்து திட்டங்களையும் எடுத்து தகவல் உரிமை சட்டத்தின் வாயிலாக அனைத்து திட்டங்களையும் எடுத்து உங்கள் வேலைகளை பறிப்பதுதான் தமிழர் தேசத்தின் முதல் வேலை. நீ என்ன யோக்கியமா யோக்கியமா கேட்கிற? ஜட்ஜி, உயர் நீதிமன்ற நீதிபதி, நீதி அரசர்கள் சொன்னார்கள், நீதி அரசர்களே சொல்லியிருக்கார்கள், அரசு ஊழியர்கள் பிச்சை எடுக்கிறார்கள், பிச்சை காசை வாங்குறான். எப்படி வாங்குறான்? விவசாயி நெல்லுல இறங்கி விவசாயி பூமியில இறங்கி விவசாயம் பண்ணி கொண்டு போற நெல்லுல இந்த அரசு ஊழியர் மூட்டைக்கு 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபான்னு வாங்கி பிச்சை காசு வாங்குறான்னு ஹைகோர்ட்டு நீதிபதிகள் சொன்ன வார்த்தை இது. அப்படி பண்ற அரசு ஊழியர் நீ என் மக்கள்கிட்ட வந்து அரசாங்க சட்டம் என்னமோ சட்டத்தை நீ சொல்லு. சட்டத்தை கடைப்பிடிப்பவர்கள் முத்திரையர்கள், சட்டத்தை கடைப்பிடிப்பவர்கள் தமிழர் தேசம் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம். தேர்தல் கமிஷன் என்ன சட்டம் சொல்லியிருக்கோ அந்த சட்டத்தை சொல்வதுதான் அரசு ஊழியரின் கடமை. அது காவல்துறையாக இருந்தாலும் அரசு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எந்த ஒரு துறையா இருந்தாலும் நீ மக்களிடம் சொல்வதுதான் உங்க கடமை. நீங்கள் சட்டத்தை கையில் எடுப்பது கிடையாது. அனைத்துக்கும் நீதிமன்றம் இருக்கு இந்த நாட்டில், ஜனநாயக நாட்டில் அனைத்துக்கும் சொல்றதுக்கு நீதி பரிமாணம் பண்ணுவதற்கு கோர்ட் இருக்கியா? கோர்ட்டு சொல்லும், சட்டம் சொல்லும். நீ என்ன சொல்ற? பொது ஒழுங்கு, பொது சட்டம், பொது ஒழுங்கு பிரச்சனை ஆச்சுன்னா காவல்துறை இறங்கி பண்ணுவாங்க, அதுல தலையிட மாட்டோம்.
கேட்க முடியாது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆகுதுன்னா நீ காவல்துறை இறங்கி கேட்பாங்க, அதை ஒத்துக்கலாம். ஆனா நீ அரசு ஊழியர், உனக்கு என்ன, உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? விளம்பர பதாகையில் கை வைப்பதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது அப்படின்னா, இது எங்க கடைசியா வந்து முடியுதுன்னா சாதியில் வந்து முடியுது. சாதி வெறியோடு ஒருத்தர் பண்றாரு அப்படின்னா, எம் தலைவன் சொல்வது போல் அரசு துறையா இருக்கட்டும், அரசியல்வாதியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அங்கு சாதி இருப்பது உண்மை என்று என் தலைவன் கோடிட்டு காட்பதுதான் இங்க நடந்திருக்கு. நீ அரசு ஊழியனா செயல்படல, சாதி வெறியாக செயல்பட்டிருக்க. அதனால இந்த தேர்தல் நடைமுறை முடிஞ்சதுக்குள்ள நீங்க இந்த அரசு அதிகாரிகள் மேல் நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்கல அப்படின்னா நீங்க இப்ப இன்ஸ்பெக்டர் சார் சொன்ன மாதிரியே 4ஆம் தேதிக்கு பிறகு இந்த தொகுதி யாரோட தொகுதி என்பது தெரியும். புதுக்கோட்டை மாவட்டம் யாருடைய மாவட்டம் என்பது தெரியும். வருடத்துக்கு ஒரு முறை ஐயா ஏவியின் ஃபங்க்ஷன் நிகழ்ச்சியை நடத்தி இந்த மாவட்டம் முத்தரையர் மாவட்டம் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த புதுக்கோட்டை மாவட்டம் அசாதாரண சூழ்நிலை சந்திக்கின்ற மாவட்டம். இந்த முத்தரையர் மக்களை பொறுமையை சோதிக்காதீர்கள். அது பொன்னமராவதி கலவரமாக இருக்கட்டும், புதுக்கோட்டை பிரச்சனையாக இருக்கட்டும், புதுக்கோட்டையில் சென்சிட்டிவான பிரச்சனை. முத்தரையர் பத்தி பேசுறீங்கன்னா, முத்தரையர் மேல் கை வச்சீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் வேற மாதிரி போவோம். ஆகையால் அப்படி போக நாங்க விரும்பல, நாங்க நினைக்கல. ஆனா இந்த அரசாங்கம் அப்படி ஆக்கிடுமோ எங்களுக்கு தோணுது. அதனால உடனடியாக இந்த அரசு அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். KKS தம்பிகளின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். KKS தம்பிகளின் ஆர்ப்பாட்டம். வீர முத்தரையர்களின் ஆர்ப்பாட்டம். வீர முத்தரையர்களின் ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசத்தின் ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசத்தின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. காவல்துறையை நடவடிக்கை எடு, காவல்துறையை நடவடிக்கை எடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். முத்திரைகள் ஆர்ப்பாட்டம்.
அடுத்தபடியாக ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது.